நெடுந்தீவில் இந்தியாவின் பிரமாண்ட திட்டம் சீனாவுக்கு விழுந்த பேரிடி.
இனி நெடுந்தீவுக்கு எந்த விதமான மின்சார தடையும் இருக்காது என கருதுகின்றோம்.
அறுநூற்றி ஐம்பது சூரிய மின்கலங்கள், அஞ்சு காற்றாலைகளூடாக தடையற்ற மின்சாரம்.
ஆனால் இதை நெடுந்தீவிலே நிறுவுவதற்கு முக்கியமான கரணகர்த்தா இருந்த டக்ளஸ் சிவானந்தா.
எட்டு கோடி ரூபாய் செலவில் ஆயிரத்தி நானூறு குடும்பங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரத்தை பெறும் வாய்ப்பு.
இந்த மின்சாரம் எல்லாத்துக்கும் போதுமானதாக இருக்கும். எந்த பெரிய வேலை திட்டங்களையும் மேற்கொள்வதற்கு சாத்தியமாக இருக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். JP Jaffna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. யாழ்ப்பாண தீவுகளில் கால் பதிப்பதில் சீனா கடுமையான பிரயத்தனங்களில் ஈடுபட்ட போதும் அதற்கான ஆதரவு கரத்தை நீட்ட வடக்கு மக்கள் எப்போதும் தயாராக இருந்ததில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் சீனாவின் சினோசன் எடெக்ஸ் நிறுவனத்தின் ஊடாக யாழ்ப்பாணத்தின் மூன்று தீவுகளுக்குள் பாரிய நிதியுதவியில் கலப்பு மின் திட்டம் என்ற போர்வையில் சீனா காலூன்ற திட்டமிட்டிருந்தது. இதற்கான அனுமதியை இலங்கை அரசும் வழங்கியதை அடுத்து விழித்துக் கொண்ட இந்திய அரசு கடுமையான அழுத்தங்களை வழங்கியது. யாழ்ப்பாண தீவுகளில் சீனா காலூன்றுவது இந்திய பாதுகாப்புக்கு எப்போதும் அச்சுறுத்தலாகவே அமைந்துவிடும் என்பதை உணர்ந்த இந்திய அரசு யாழ்ப்பாண தீவுகளின் மின் திட்டத்திற்காக பன்னிரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை மானியமாக வழங்க முன்வந்தது. இதனை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் சீனாவுக்கு இலங்கை அரசினால் வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்பட்டு சீனாவின் நீண்டகால கனவு பறிபோனது. இந்த திட்டத்தில் நெடுந்தீவிலுள்ள சகல குடும்பங்களுக்கும் தடையற்ற மின்சாரத்தை வழங்கும் நோக்கில் இந்தியாவின் பன்னிரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மானிய நிதியில் யாழ்ப்பாணத்தின் மூன்று தீவுகளான நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு ஆகிய இடங்களில் கலப்பின மின் திட்டங்கள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இந்திய அரசின் நிதியுதவியில் ஆரம்பிக்கப்பட்ட இத்திட்டத்தில் நெடுந்தீவிலுள்ள சகல குடும்பங்களுக்கும் தடையற்ற மின்சாரத்தை வழங்கும் நோக்கில் சூரிய ஒளி மற்றும் காற்றாலை மூலமான மின்சார விநியோகம் இடம்பெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் குறித்த திட்ட திட்டத்துக்கான ஆரம்பகட்ட பணிகள் நெடுந்தீவில் தொடங்கப்பட்ட நிலையில் இன்று அத்திட்டம் வெற்றிகரமாக நிறைவுறும் தருவாய் எட்டியிருக்கிறது. குறித்த திட்டத்தினூடாக அறுநூற்றி ஐம்பது சூரிய மின்கலம் மூலம் எண்ணூறு மெகாவாட்ஸ் மின்சாரமும் அஞ்சு காற்றாலைகளூடாக முன்னூறு மெகாவாட் மின்சாரமும் உற்பத்தி செய்யப்பட்டு நெடுந்தீவில் விநியோகம் செய்யப்படவுள்ள நிலையில் நெடுந்தீவு மக்கள் இருபத்தி நான்கு மணி நேரையும் தடையற்ற மின்சாரத்தை பெறும் வாய்ப்பை பெற்றுள்ளனர். இதற்கப்பால் குறித்த திட்டத்தினூடாக பலருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்க உள்ளன. இத்திட்டத்தினூடாக வீட்டு மின் மட்டுமல்லாமல் பாரிய தொழிற்சாலைகளும் தொடர்ச்சியாக மின்சாரத்தை பெறும் வாய்ப்புகளை பெற்றிருக்கின்றன. நீண்ட காலம் மின்சார பிரச்சனைகளால் அல்லல்பட்ட நெடுந்தீவு மக்களின் வாழ்வில் இத்திட்டம் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. தற்போது நெடுந்தீவில் எண்பது மில்லியன் ரூபா செலவில் மேற்கொள்ளப்படும் இத்திட்டம் சமாந்தர வேளையில் நயினாதீவிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காற்றாலை மற்றும் சூரிய மின்கலங்களூடாக வழங்கப்படும் இத்திட்டம் நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு பிரதேசங்களில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரத்தை பெறும் வசதியை வழங்கியிருப்பது அப்பிரதேசங்கள் பாரிய வளர்ச்சியை காண்பதற்கு உறுதுணையாக அமைந்திருக்கின்றன.
வணக்கம். நான் நெடுந்தீவைச் சேர்ந்தவர் எட்வர்ட் அருந்தவசீலன். லிங்கபுர பாதையிலே இருக்கின்ற பன்னிரண்டு ஏக்கர் காணி, இது அரச காணி என்றபடியால் அதை அரசாங்கம் பெற்றுக்கொண்டு இப்பொழுது இந்த அபிவிருத்தி வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் நெடுந்தீவுக்கு ஆரம்ப காலத்திலே பனங்கூட்டுப்பனையில் கரண்ட் மின்சாரத்தை வழங்கினார்கள். இப்போ இந்த மின்சார சபை அதை பொறுப்பேற்று தொடர்ந்து மின்சாரத்தை வழங்கி கொண்டிருக்கின்றது. அதன் பின்பு இங்கே இப்படியான ஒரு பெரிய பாரிய வேலை திட்டத்தை, அதாவது ஐந்து காற்றாடிகள், அறுநூற்றம்பது சூரிய மின்கலங்கள் அவற்றை வைத்து இந்த நெடுந்தீவு மக்களுக்கான மின்சாரத்தை எந்த தங்கு தடையுமின்றி வழங்குவதற்கு இந்தியாவைச் சேர்ந்த you solar company முன்வந்து மூன்று தீவுகளிலே இந்த வேலைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அனலைதீவு, நயினாதீவு, நெடுந்தீவு. நெடுந்தீவில் தான் ஐந்து மின் காற்றாடிகளை பொருத்துவதற்காக இருக்கின்றார்கள். இப்பொழுது கிட்டத்தட்ட நெடுந்தீவிலே நடைபெறுகின்ற வேலைகளில் எண்பது வீதமானது பூர்த்தியாக்கப்பட்டுள்ளது. அதிலே அறுநூற்றம்பது மின்கல தட்டுகளை பொருத்தி இருக்கின்றார்கள். அது பூரணமாக முடிந்துவிட்டது. மூன்று கட்டிடங்கள், அதில் ஒரு கட்டிடம் ஏற்கனவே வருகிற இந்த ஊழியர்களுக்கான அலுவலகம், மற்றது அவர்களுக்கான தங்குமிடம் கொண்ட ஒரு விடுதி, அடுத்தது தொண்ணூற்றி அடி நீளமான பாரிய மின்சார அறை. அதிலே இரண்டு புதிய ஜெனரேட்டர்களையும் பொருத்துவதற்காக இருக்கிறார்கள். அதிலே ஒரு ஜெனரேட்டர் அறுநூற்றி அறுபது கேவி, மற்றது நானூற்றி நாற்பது தௌசண்ட் கேவி. இங்கே இந்த புறப்படுகின்ற மின்சாரமானது ஒரு மெகாவாட்டாக இருக்கும். அதிலே இந்த அறுநூற்றம்பது சோலாரில் இருந்து வருகின்ற அளவு எண்ணூறு கேவி, இந்த காற்றாடியிலே இருந்து வருகின்ற மின்சார அளவு முந்நூறு கிலோவாட்ஸ். எனவே அதை கொண்டு நெடுந்தீவுக்கு மின்சாரத்தை வழங்குவதற்கு போதுமானதாக இருக்கின்றது. இந்த திட்டம் முன்னைய ranil விக்ரமசிங்கா காலத்தில் தொடரப்பட்டது, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான கொடுப்பனவுகள் எல்லாம் இந்திய அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கின்றது. இதற்கு முற்று முழுதாக பொறுப்பாக இருக்கிறவர்கள் இந்திய பொறியியலாளர்களே. அவர்கள் மூலமாகத்தான் இது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்திய யாழ் தூதரக அதிகாரிகள் கூட வேலைகளை வந்து பார்த்து விட்டு செல்வார்கள். என்றாலும் சில இந்த மழை போன்ற போக்குவரத்து பிரச்சனைகள் இருக்கின்றபடியாகவும், மற்றது இந்த அனைத்து ச பொருட்களும் யாழ்ப்பாணத்திலே இருந்து கொண்டு வர வேண்டியிருக்கின்றது. பெரிய பாரிய சுமைகளோடு தான் இந்த வேலைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுக்கு இந்த கொடுப்பனவுகள் போன்ற விடயங்களிலே இந்த you solar company எந்த விதத்திலும் பின்னிக்கவில்லை. உடனடியாக உடனுடனே அவற்றை தந்து இந்த வேலைகளை மேற்கொள்ளுமாறு, அவசரமாக மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட எங்களுக்கு எண்பத்தைந்து சதவீதமான வேலைகள் பூர்த்தி ஆகிவிட்டன. இனி இனி வர போன்ற வேலைகள், சிறு சிறு வேலைகளை நாங்கள் முடித்து அநேகமாக இந்த மாதத்துக்குள் அல்ல அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் கையளிக்க இருக்கின்றோம். இதே போன்று நைனாதிலும் பெரிய வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே நாலு காத்தாடிகள், இங்கே அஞ்சு. அந்த வகையிலே இனி நெடுந்தீவுக்கு எந்த விதமான மின்சார தடையும் இருக்காது என கருதுகின்றோம். நெடுந்தீவிலே நிறுவதற்கு முக்கியமான கரணகர்த்தா இருந்த டக்ளஸ் சிவானந்தா இரண்டாவதை நாங்கள் கட்டாயம் சொல்ல வேண்டும். எனவே அந்த வகையிலே அவர்களுக்கு நன்றியை தான் தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வரும் காலத்திலே இந்த வேலை தொடர்ந்து நடைபெறும். ஏனென்றால் வேறு இடங்களிலே உங்களுக்கு தெரியும், சில சில வேலைகளை இடையூறான் என்று மறைக்கிறார்கள். ஆனால் நெடுந்தீவை பொறுத்தவரையில் இது கட்டாயம் இங்கே தேவையான ஒரு விடயம். அந்த வகையிலே இது தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். எனவே இனிவரும் காலங்களில் நாங்கள் இந்த வேலையை முடித்து பாரப்படுத்துவதற்கு குறிப்பிட்ட நாட்கள் இருக்கின்றன. மின்சாரம் இல்லாத இடங்கள் என்று சொல்ல தேவையில்லை. ஏனென்று சொன்னால் மஹிந்த சிந்தனையிலே முன்னிடத்துக்குமான மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த மின்சாரம் அப்படித்தான் நிறையமாக போகும். ஏனென்றால் இங்கே கிட்டத்தட்ட ஐயாயிரம் மக்கள் இருக்கின்றாலும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது குடும்பம், கிட்டத்தட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் மின்சாரம் போய்விட்டது. ஒரு சில ஓலை வீடுகளை தவிர்த்து அனைத்து ஏனைய வீடுகளும் மின்சாரம் வழங்கி இருக்கின்றார்கள். அதோடு இந்த இன்னொன்று சந்தோஷமான விஷயம் என்னென்றால், இந்த வேலை முடிகின்ற காலத்திலே இந்த you you solar company இங்கே பொறுப்பாக இருக்கின்ற பொறியியலாளர் தினேஷ் அவர்கள் எங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார். இந்த பிரதான வீதிக்கு நூறு சோலார் பொருத்துகின்ற தெருவிளக்குகளை அந்த வகையிலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே நீங்கள் பார்ப்பீர்கள், இப்பொழுது இங்கே அறுநூற்றம்பது சூரிய மின்தேடும் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த க பெரிய சிறிய இரண்டு கட்டடங்களும் முடிந்து விட்டது. இனியே ஒரு பெரிய கட்டடம் தான் இருக்கிறோம். அது கதிய கூடிய கதியிலே முடிவந்தவரும். அதைத் தொடர்ந்து இந்த இடத்தை மிகவும் அழகுபடுத்துவதற்கும் தீர்மானித்திருக்கின்றார்கள். சுற்றுவட்ட வீதி ஒன்றை போடுவதற்காகவும் இந்த இதில் பராமரிப்பதற்கான பல்வேறுபட்ட தரப்பினருக்கு வேலைவாய்ப்புகளும் இருக்கும் என்று நினைக்கின்றோம். இவர்கள் எல்லாத்தையும் செய்து முடித்த பின்பு அநேகமாக மின்சார சபையிடம்தான் கையளிப்பார்கள்.
இந்த திட்டத்தின் ஊடாக வந்து நெடுந்தீவு செய்யப்படுற பாரிய உற்பத்திகள் நிறுவனங்களுக்கு வந்து இது மூலம் மின்சாரம் கொடுக்கிற வாய்ப்பு இருக்கா?
எல்லாத்துக்குமான இப்போ இப்போ இப்பொழுது கொடுக்கின்ற மின்சாரத்திலேயே மூலிய பெரிய பாரிய வேலை திட்டங்களை செய்கின்றார்கள். மரமறிவு ஆலைகளை நடத்துகின்றார்கள். வெல்டிங் இதுகளை செய்கின்றார்கள், பல்வேறு வரப்பட்ட வேலைகளை செய்கின்றார்கள். இந்த மின்சாரம் எல்லாத்துக்கும் போதுமானதாக இருக்கும். மற்றது த்ரீ பேஸ் மின்சாரம் தானே கொடுப்பார்கள். எனவே எந்த பெரிய வேலை திட்டங்களையும் மேற்கொள்வதற்கு சாத்தியமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்பொழுது இயங்குகின்ற இயந்திரங்களை விட இது வலுவுள்ளதாக இருக்கும். எனவே அதை அதில் எந்தவித சந்தேகங்களும் இருக்காது.
இந்த திட்டத்துக்காக இந்திய அரசாங்கத்தில் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது?
அவர்களின் நிதியில வந்து இதுக்கு எண்பது மில்லியன் ஒதுக்கி இருக்கின்றார்கள். அதே போல் நைனாதிக்கு எண்பது மில்லியன். எனவே அந்த வேலை திட்டத்தில் தான் இந்த வேலை நடந்துட்டு இருக்கு.